Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனல் வழங்கக்கூடிய அனைத்து கண்டனுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்க எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம், சரியா? இண்டெக்ஸ்ல நம்ம என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம், அதே மாதிரி ஆப்ஷன் பிரீமியத்தில் என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம் அப்படின்றத தெளிவாக பார்க்க போறோம். அதே மாதிரி நம்மளுக்கு நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ், சரிங்களா? ஆப்ஷன் பிரீமியத்தில் என்ன லெவல்ஸ் இருக்க போது, இண்டெக்ஸ்ல என்ன லெவல்ஸ் இருக்க போகுது அப்படின்றத நம்ம தெளிவாக வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இண்டெக்ஸ்ல என்ன லெவல் இருக்கு அப்படின்றத நம்ம நம்ம நேற்று நம்ம என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். சிந்தட்டிக் ஃபியூச்சரா வந்து நம்ம இருபத்தாறாயிரத்தி அறுபத்தி மூணு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு, ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டு அப்படின்ற லெவல் வந்து இருந்தது. அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தொன்பது அப்படின்ற லெவலும் வந்து இருந்தது, சரியா? ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி இருபது அந்த ரேஞ்ச் பக்கத்தில் நம்மளுக்கு ஓப்பன் ஆகி நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா மார்க்கெட் மேலேயே போகல, ஒரு செவன்டி பாயிண்ட் பக்கத்தில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டிலே வந்து என்ன செஞ்சுட்டாங்க, கீழே இறக்கி விட்டுட்டாங்க, சரியா? ஸோ கீழே இறக்கினதுக்கு அப்புறமா மார்க்கெட் வந்து அகைன் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அகைன் நம்மளுக்கு வந்து என்ன செய்றாங்க, ஒரே டைரக்ஷன்ல கீழே தான் வந்து வராங்க. எங்க வரைக்கும் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஸ் ஒன், சரிங்களா? நம்ம எடுத்த எஸ் ஒன் லெவல் வரைக்கும் வராங்க. எஸ் ஒன் லெவலுக்கு கீழே வந்து என்ன செய்யலைங்க, மார்க்கெட் வந்து போகல. எஸ் ஒன்ல இருந்து நம்மளுக்கு வந்து ரிவர்சல் கொடுத்து நம்மளுக்கு ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அந்த ரேஞ்ச் பக்கத்துல வரைக்கும் போயிட்டு நம்மளுக்கு என்ன பண்றாங்க, அதுக்கு மேல வந்து போக முடியல. அங்கே இருந்து மார்க்கெட் என்ன ஆகுது, அகைன் நம்மளுக்கு ஃபால் தான் ஆகுது. கீழே வந்து அகைன் நம்மளுக்கு எஸ் ஒன் தான் வராங்க. எஸ் ஒன்ல வந்து என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து முடிக்கிறாங்க, சரியா? நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த இது நல்ல ஒரு மூவ்மெண்ட் வந்து இருந்தது அந்த ஃபர்ஸ்ட் கேண்டில் இருந்தா. ஸோ அகைன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஸ்லோ மார்க்கெட்டாக தான் இருந்தது, சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு ஒரு ஸ்லோ மார்க்கெட்டாக தான் இருந்தது. நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம நேற்று வந்து பார்த்தோம்னா பிரீமியம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது அப்படின்றதுனால, சரியா? ஓகே, ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து என்ன ஸ்ட்ரைக் இன்னைக்கு எடுத்திருந்தோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரி தான் நம்ம வந்து எடுத்திருந்தோம், சரியா? நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரி தான் நம்ம வந்து நேற்று வந்து லெவல் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி நம்ம எடுத்த ஸ்ட்ரைக் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரி தான், ஓகேங்களா? ஓகே, ஸோ இதில் நம்ம என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன ஸ்ட்ரைக் எடுத்திருந்தோம் அப்படின்னா இருபத்தி ஆறாயிரம் கால் அண்ட் புட் வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? இருபத்தி ஆறாயிரம் கால் அண்ட் புட் வந்து எடுத்திருந்தோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா மிட் லெவலில் வந்து நம்ம வந்து நூற்றி அறுபத்தொன்பது அப்படின்ற லெவலும், ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி மூணு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தொன்பது அப்படின்ற லெவலும், ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தஞ்சு அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். அதே போல எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி இருபத்தி நாலு, எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணு, எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம், சரியா? நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா எடுத்த லெவல் என்ன அப்படின்னா நூத்தி நாற்பத்தஞ்சு அண்ட் நூத்தி தொண்ணூத்தஞ்சு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம், சரியா? ஸோ இதுல மார்க்கெட்டு இதுல பார்க்கும்பொழுது நம்மளுக்கு மார்க்கெட் என்ன ஆறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இவங்க ரெண்டு பேருமே மீட் ஆறாங்க, சரிங்களா? இருபத்தி ஆறாயிரம் கால் அண்ட் புட்டு வந்து என்ன செய்றாங்க, ரெண்டு பேருமே மீட் ஆறாங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா மிட் லெவலில் நம்மளுக்கு அந்த நூத்தி அறுபத்தொன்பது அப்படின்ற லெவல்ல வந்து மீட் ஆறாங்க, சரியா? இதுல வந்து நான் உங்களுக்கு ஆஃப் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் உங்களுக்கு வந்து புட் ஆப்ஷன் ஆஃப் பண்றேன். சரி, இப்போ புட் ஆப்ஷன் ஆஃப் பண்ணும்போது இங்க வந்து கால் ஆப்ஷன் மட்டும் இருக்காங்க, சரிங்களா? இது வந்து கால் ஆப்ஷன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கேண்டில் வந்து கால் ஆப்ஷன், சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செய்யல அப்படின்னா நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேலே போகவே இல்லை, சரிங்களா? இவங்க வந்து அந்த நூத்தி தொண்ணூத்தஞ்சு அப்படின்ற லெவல்ல இருந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, கீழே வந்து வராங்க. கீழே வந்து நம்மளுக்கு மிட் லெவலுக்கு கீழே வந்துடுறாங்க. அகைன் நம்மளுக்கு என்ன செய்யலைங்க, மிட் லெவலுக்கு மேலே வந்து என்ன செய்யல, கால் ஆப்ஷன் வந்து நிலை பெறல, மிட் லெவலுக்கு கீழே தான் இருக்கிறாங்க. எங்க வரைக்கும் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு இந்த நூற்றி நாற்பத்தஞ்சு அப்படின்ற லெவலில் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு அங்கேருந்து அகைன் என்ன பண்றாங்க, நம்மளுக்கு மார்க்கெட் மேலே போறாங்க மிட் லெவல் வரைக்கும். ஸோ அகைன் நம்மளுக்கு இந்த நூற்றி நாற்பத்தஞ்சு அகைன் மிட் லெவல் அகைன் நம்மளுக்கு அந்த நூற்றி நாற்பத்தஞ்சு பிரேக் பண்ணி நம்மளுக்கு கீழே எஸ் ஒன் வரைக்கும் என்ன செய்யறாங்க, மார்க்கெட் வந்து வராங்க. சரியா? அதாவது கால் ஆப்ஷன் வந்து வராங்க. சரி, இப்போ நம்மளுக்கு அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து பார்க்கலாம். புட் ஆப்ஷன் என்ன இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதே மாதிரி தான் நம்மளுக்கு என்ன பண்றாங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி நாற்பத்தஞ்சு அப்படின்ற லெவலில் நம்மளுக்கு சப்போர்ட் எடுத்து ஃபர்ஸ்ட் கேண்டில் வராங்க. ஃபர்ஸ்ட் கேண்டில் வந்துட்டு இவங்களும் மிட் பாயிண்ட்டுக்கு மேலே வந்துட்டாங்க. யாரு, நம்மளுக்கு twenty six thousand put option வந்து என்ன செய்றாங்க, மிட் பாயிண்ட்டுக்கு மேலே வந்துட்டாங்க. மிட் பாயிண்ட்டுக்கு என்ன செய்யலாங்க, இவங்க கீழே வரவே இல்லை. மிட் பாயிண்ட்லேருந்து நம்மளுக்கு சப்போர்ட் எடுத்து எங்க வரைக்கும் போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த நூற்றி தொண்ணூத்தஞ்சு நூற்றி தொண்ணூத்தஞ்சு பிரேக் பண்ணி நம்மளுக்கு ஆர் ஒன், சரிங்களா, ஆர் ஒன் வரைக்கும் என்ன செய்றாங்க, நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து போறாங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு ஆர் ஒனுக்கு மேலே வந்து என்ன செய்யல, புட் ஆப்ஷன் வந்து போகல. அகைன் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபால் தான் ஆறாங்க. நம்மளுக்கு அகைன் மிட் பாயிண்ட் வராங்க. மிட் பாயிண்ட்லேருந்து சப்போர்ட் அகைன் நம்மளுக்கு என்ன பண்றாங்க, இவங்க நூற்றி நாற்பத்தஞ்சு அப்படின்ற லெவலில் வந்து வராங்க. நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு கீழே வந்து என்ன செய்யல, நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து போகல. அங்கேருந்து என்ன செய்றாங்க, ரிவர்ஸ்ல வந்து கொடுத்து நம்மளுக்கு அகைன் நூற்றி தொண்ணூத்தஞ்சு அப்படின்ற லெவலில் போய் மார்க்கெட் வந்து முடிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த லெவலுக்குள்ள தான் மார்க்கெட் வந்து என்ன செஞ்சிருக்கு, இன்னைக்கு வந்து ரன் ஆயிருக்கு. ஓகே, சரி, இதுல நம்ம எப்படி நம்ம வாய்ப்புகளை தேடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். சிந்தட்டிக் பிக்சர் மேல இருந்தா நம்ம கால் ஆப்ஷன்ல வாய்ப்புகளை தேடலாம், சிந்தட்டிக் பிக்சர் கீழே இருந்தா நம்ம புட் ஆப்ஷன்ல வாய்ப்புகளை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு சிந்தட்டிக் பிக்சர் கீழே இருக்கிறாங்க, அதே மாதிரி நம்மளுக்கு எஸ் ஒன் லெவலும் ரொம்ப கீழே இருக்கு அப்படிங்கும் பொழுது நம்ம என்ன செய்யலாங்க, நம்ம புட் ஆப்ஷன்ல வந்து வாய்ப்புகளை வந்து தேட முடியும். சரிங்களா? ஏன்னா நம்மளால வந்து இங்க பை பண்ணுங்க, இங்க செல் பண்ணுங்க அப்படின்றது நம்மளால சொல்ல முடியாது. ஸோ நம்மளால ஒரு வாய்ப்புகள் நீங்க எப்படி வந்து இதுல பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்றத மட்டும் தான் என்னால சொல்ல முடியும். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து பை எங்க பண்றது, செல் எங்க பண்றது, அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி என்னால வந்து இங்க வந்து ஓப்பனா வந்து சொல்ல முடியாது. சரிங்களா? நீங்க வந்து வாய்ப்புகளை வந்து இதுல பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த லெவல்ஸ்ல வந்து நம்மளுக்கு மார்க்கெட் நல்லா ரியாக்ட் ஆகும். ஸோ அதை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க அப்படின்றத பொறுத்தான் இருக்கு. சரிங்களா? ஏன்னா நீங்க ஒரு செட்டப் வச்சிருக்கலாம். ஸோ அந்த செட்டப்போட இந்த செட்டப்பை நீங்க மெர்ஜ் பண்ணி நீங்க என்ன செய்யலாம், ஆப்ஷன் பிரீமியத்தை எப்படி வேலை செய்யுது அப்படின்றத நீங்க வந்து கவனிக்கணும். சரிங்களா? அதை நீங்க கவனிச்சாலே போதுமானதுதான். உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து இதுல ஆட்டோமேட்டிக்கா வரும். ஸோ ஆல்ரெடி நான் வந்து சொல்லியிருக்கேன் என்ன அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஒரு ஸ்ட்ரைக் மட்டும்தான் வந்து வேலை செய்யும் அப்படின்றது கிடையாது. ஸோ மல்டிபிள் ஸ்ட்ரைக் வந்து என்ன செய்யலாங்க, இந்த இதுல நம்ம வந்து கொண்டு வரலாம். ஸோ இப்போ பாருங்க, நான் வந்து வேற இது மாத்தி காட்டுறேன். இப்போ நான் வந்து twenty six thousand put option எடுத்திருக்கேன் இல்லைங்களா? Twenty six thousand put option எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நான் என்ன செய்யறேன் அப்படின்னா twenty six thousand one hundred அப்படின்ற புட் ஆப்ஷன் வந்து எடுக்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐடிஎம் நூறு பாயிண்ட் ஐடிஎம் வந்து நான் என்ன செய்யறேன், எடுக்கிறேன். ஸோ இப்போ இது என்ன ஆகுதுன்னு பாருங்க. ஸோ இங்க வந்து நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு மார்க்கெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். சரிங்களா? நீங்க இந்த ஸ்ட்ரைக்கை மட்டும் தான் பார்க்கணும் அப்படின்றது கிடையாது. நீங்க எல்லா ஸ்ட்ரைக்குமே வந்து என்ன செய்யலாம், இந்த லெவல்ஸ்ல வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இங்க நம்மள என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு என்ன இருக்கு, இந்த இருநூத்தி இருபத்தி மூணு அப்படின்ற லெவல்ல வந்து நம்மளுக்கு நின்றுருக்காங்க மார்க்கெட். மார்க்கெட் நின்று அங்கேருந்து என்ன செஞ்சிருக்காங்க நம்மளுக்கு ஆர் டூ. சரிங்களா? ஆர் டூ வரை போயிருக்காங்க. ஆர் டூக்கு மேல வந்து என்ன செய்யலைங்க, மார்க்கெட் வந்து போகல. ஆர் டூக்கு மேல வந்து மார்க்கெட் வந்து போகல. அங்கேருந்து என்ன செய்யறாங்க, ரிவர்சல். அங்கேருந்து வந்து ரிவர்சல் ஆறாங்க. நம்மளுக்கு எங்க வரைக்கும் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த நூத்தி தொண்ணூத்தஞ்சு, அதான் நம்ம வந்து இருபத்தி ஆறாயிரம் பார்க்கும்பொழுது அவங்க எங்க வரைக்கும் வந்திருந்தாங்கன்னா அந்த நூத்தி நாற்பத்தஞ்சு அப்படின்ற லெவலுக்கு வந்திருந்தாங்க. ஆனால் இவங்க எங்க வரைக்கும் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த நூத்தி தொண்ணூத்தஞ்சு. இந்த நூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு கீழே வந்து என்ன செய்யல, இவங்க வந்து நிலை பெறல. இங்கே என்ன செய்யறாங்க, மார்க்கெட் வந்து ரிவர்ஸ்ல ஆறாங்க. சரிங்களா? ஸோ இப்படி பார்க்கும்பொழுது நம்மளுக்கு வந்து என்ன செய்யும், ஒரு ஐடியான்றது கிடைக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இது வந்து எடுத்திருக்கோம் இல்லையா? இப்போ நம்ம கால் ஆப்ஷனையும் நம்ம வந்து மாத்துறோம். கால் ஆப்ஷன் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு ஓடிஎம் கால் ஆப்ஷன் எடுக்கிறேனே, ஒரு ஓடிஎம் கால் ஆப்ஷன் நான் வந்து எடுக்கிறேன். இருபத்தாறாயிரத்தி நூறே வந்து எடுப்போம். ஸோ இதை பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுது, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த எஸ் ஒன், சரிங்களா, இந்த எஸ் ஒன் அப்படின்ற லெவலை வந்து என்ன செய்யலைங்க, மார்க்கெட் தாண்டவே இல்லை. சரிங்களா? மார்க்கெட் வந்து என்ன செய்யல, நம்மளுக்கு மார்க்கெட் வந்து என்ன செய்யலைங்க, இந்த எஸ் ஒன் அப்படின்ற லெவலை வந்து தாண்டவே இல்லை. ஸோ இங்கே தாண்டாதனால தான் மார்க்கெட் என்ன இருக்கு, இங்கே ரிவர்சல் ஆயிருக்கு. ஸோ அகைன் இவங்க கீழே வந்திருக்காங்க, ஒரு டிகேன்றது நடந்திருக்கு. ஸோ இவங்க வந்து அகைன் நம்மளுக்கு எங்க வந்திருக்காங்க, இந்த எஸ் ஒனுக்கே தான் வந்திருக்காங்க, எஸ் ஒனுக்கு மேலே வரல. சரிங்களா? இவங்க வந்து நம்மளுக்கு கீழே வந்துட்டாங்க. பட் இவங்க வந்து இந்த நூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு வந்தாலுமே இவங்க வந்து என்ன செய்யல, நம்மளுக்கு இந்த எஸ் ஒன்னை வந்து கிடைக்கவே இல்லை. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுதுங்க, இங்கேருந்து நம்மளுக்கு இங்கே மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுது. அப்போ இங்கேருந்து என்ன இங்கேருந்து என்ன ஆகுதுன்னு பாருங்க, இங்கேருந்து நம்மளுக்கு அகைன் நம்மளுக்கு பையிங் தான் ஆகுது. எது, புட் ஆப்ஷன். சரிங்களா? இந்த மாதிரி நீங்க வந்து அனலைஸ் பண்ணணும். சரிங்களா? அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா இதுல வந்து உங்களுக்கு ஒரு புரிதல் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு சேம் டைம் வந்து break down and break out வந்து ஆவாங்க. சரிங்களா? இப்போ வந்து இங்க வந்து பிரேக் ஆயிருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இரநூத்தி இருபத்தி மூணு அப்படின்ற லெவல் வந்து பிரேக் ஆகும் பொழுது இந்த கால் ஆப்ஷனும் வந்து நம்மளுக்கு இந்த எஸ் ஒன் வந்து பிரேக் ஆகி மேலே வந்திருந்தாங்க அப்படின்னா மார்க்கெட் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு ரிவர்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இங்கேருந்து நம்மளுக்கு கால் ஆப்ஷன் போறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். பட் ஆனால் என்ன செய்யலைங்க, இங்க வந்து நம்மளுக்கு எஸ் ஒன்னை கிடைக்கவே இல்லை. ஆனால் இவங்க பிரேக் பண்ணி கீழே வந்திருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், அடுத்த கேண்டில் அடுத்த கேண்டில் நம்மளுக்கு பிரேக் பண்ணி கீழே வந்திருக்காங்க. பட் ஆனால் என்ன செய்யல, இங்க வந்து நம்மளுக்கு எஸ் ஒன்னை வந்து பிரேக் பண்ணி மேலே போகவே இல்லை. சரிங்களா? ஸோ அப்போ என்ன ஆகும், மார்க்கெட்டு இதுக்கு மேலே வந்து போறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு அப்படின்றது இதுல வந்து தெளிவாக தெரியுது. ஸோ இப்போ இதுக்கு மேலே இருந்தால் தான் நம்மளுக்கு என்ன செய்யும், கால் ஆப்ஷனுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் ஆனால் இவங்க மேலே இல்லை. இவங்க மேலே இருக்கும் பொழுது இவங்க வந்து கீழே இருக்கணும். இவங்க மேல இருந்து இவங்க இதுக்கு கீழே இல்லை அப்படின்னா மார்க்கெட்ல வந்து இதே ஒரே டைரக்ஷன்ல போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். ஏன்னா இங்க இருந்து சப்போர்ட் எடுத்துட்டு நம்மளுக்கு ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து இதை பிளான் பண்ணணும், கொஞ்சம் யோசிக்கணும். சரியா? ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நம்மளால பைசல் ரெக்கமெண்டேஷன் கொடுக்க முடியாது. ஸோ நம்மளால முடிஞ்சது இந்த லெவல்ஸ் இதை கொடுத்துட்றேன். ஸோ இதை வச்சு நீங்க வந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் அனலைஸ் டீப்பாக அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா இதுல ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கும். ஓகே ஓகே ஸோ இப்போ நம்ம நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ் என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்க்கும்பொழுது நம்மளுக்கு எதில் வந்து ஏடிஎம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சரிங்களா? இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் நம்மளுக்கு வந்து ஏடிஎம் இருக்காங்க. இதில் கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தொன்னு, புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தொம்பது அப்படின்ற லெவல் வந்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்ட்ரைக் வச்சு நம்ம வந்து எடுத்துடலாம்.
ஸோ இப்போ பார்க்கும்பொழுது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலில் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி பதினொன்று அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்று அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணு அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு மார்க்கெட்டில் ஆறு ஒன்றுக்கு மேலே ஓப்பன் ஆனாலோ எஸ் ஒனுக்கு கீழே ஓப்பன் ஆனாலும் இந்த லெவல்ஸ் வந்து மாறும். ஸோ அது வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு ப்ரீமியத்தில் பார்க்கும்பொழுது ப்ரீமியத்தில் வந்து நம்மளுக்கு நூற்றி அறுபது அப்படின்றது மிட் லெவல் வந்து கிடைச்சிருக்கு. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி பதினாலு, ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி அறுபத்தி ஏழு, ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முந்நூற்றி இருபத்தொன்னு அப்படின்ற லெவலும், அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு, எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு, எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. சரியா? இது வந்து நம்மளுக்கு மார்க்கெட்ல இப்போ நம்ம சொல்றது போல தான் மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆனாலும் சரி இந்த லெவல்ஸ் வந்து மாறப்போறது கிடையாது. இதே லெவல்ஸ் தான் வந்து மார்க்கெட்ல வந்து செய்ய போகுது இருக்க போது. நம்மளுக்கு ஏடிஎம் எங்க இருக்கோ அந்த இதை நீங்க என்ன பண்ணுங்க, இதுல தூக்கி போட்டுக்கலாம். சரிங்களா? நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகி ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் க்ளோசிங் எங்க ஆகுதுன்னு பாருங்க. அதுல வந்து நம்மளுக்கு ஏடிஎம் எங்க இருக்குன்னு பாருங்க. அதாவது ஏடிஎம் எந்த ஸ்ட்ரைக் இருக்குன்னு பாருங்க. எந்த ஸ்ட்ரைக் இருக்கோ அந்த ஸ்ட்ரைக்ல வந்து இந்த லெவல்ஸ் வந்து செய்யலாம், நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ சொன்னது போல தான் நீங்க ஏடிஎம்ல மட்டும் தான் போடணும்னு இல்லை, நம்ம என்ன ஸ்ட்ரைக் வேணாலும் ஒரு ஐடிஎம் ஸ்ட்ரைக் கூட இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஓடிஎம் ஸ்ட்ரைக் கூட இருக்கலாம். என்ன ஸ்ட்ரைக்ல வேணாலும் நீங்க என்ன செய்யலாம், இந்த லெவல்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா வந்து பாத்துக்கோங்க, இந்த எண்பத்தி ஆறு அப்படின்ற லெவலுக்கு மேல அண்ட் முன்னூத்தி இருபத்தொன்னு அப்படின்ற லெவலுக்கு கீழே இருக்கிற எந்த ஸ்ட்ரைக்னாலும் நீங்க என்ன செய்யலாம், இதுல இந்த லெவல்ஸ் வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? நம்ம லேர்னிங் வீடியோ நிறைய வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.